ட்ரம்ப்ப வெகுவா பாராட்டி இருக்காரு ரஷ்ய அதிபர் புட்டின். உலகமே கைவிட்ட நிலையில உக்ரைன் இருக்காங்க. புதுசா ஒரு சிக்கல் உலக அளவுல எழுந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவுல போர் தொடங்கி நாலு வருஷங்கள் ஆனாலும் இன்னும் அந்த போர் முடிவுக்கு வரல. போரை முடிவுக்கு கொண்டு வரதுக்காக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அமைதி திட்டம் ஒண்ணு முன் வச்சிருக்காரு. இது தொடர்பா ட்ரம்ப்ப சந்திச்சு பேச உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி நேத்து புளோரிடாவுக்கு புறப்பட்டு போயிருக்காரு. ஆனாலும் அமைதி தீர்வை உக்ரைன் தலைமை எடுக்கலன்னு சொல்லப்படுது. இது பத்தி ரஷ்ய அதிபர் புதின் கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னது என்னன்னா, உக்ரைன் அமைதியை விரும்பலன்னா ராணுவ வழிமுறையில இலக்குகளை அடைவோம்னு சொல்லியிருக்காரு. நேட்டோல இணைய முயற்சி பண்ற உக்ரைன் மேல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் பிப்ரவரியில இருந்த ரஷ்யாவுடைய ராணுவம் கடுமையான தாக்குதலை நடத்திட்டு வராங்க. இதை நிறுத்துறதுக்கு மேற்கொள்ளப்பட்ட எல்லா முயற்சிகளும் இதுவரைக்கும் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இதுல ஐரோப்பா, அமெரிக்கா நாடுகள் கூட சேர்ந்து அவங்களுடைய ஆதரவை வச்சு உக்ரைன் போராடிட்டு வராங்க. இருந்தாலும் தன்னாட்சி பகுதிகளை ரஷ்யா கிட்ட இழந்துட்டாங்க. சில பகுதிகளை ரஷ்யா உக்ரைன் கிட்ட இருந்து வலுக்கட்டாயமா பறிச்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில உக்ரைன் ரஷ்யாவுக்கு நடுவுல போற முடிவுக்கு கொண்டு வர விரும்பின அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து தீவிர பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாரு. அதுக்காக எல்லா ராஜதந்திரங்களையும் ட்ரம்ப் பயன்படுத்தினாரு. அதுபடி உருவாக்கப்பட்ட அமைதி ஒப்பந்தத்தை ஏத்துக்கிறதுல தான் உக்ரைன் தயக்கம் காட்டிட்டு வராங்க. இது தொடர்பா ட்ரம்ப்ப சந்திச்சு பேச உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி புளோரிடாவுக்கு போயிருக்காரு. அவங்களுடைய சந்திப்புக்கு முன்னாடி ரஷ்ய ராணுவ தளபதியையும் படை வீரர்களையும் ரஷ்ய அதிபர் புட்டின் பார்த்து பேசியிருக்காரு. போர்ல இருக்கக்கூடிய முன்னேற்றங்களை பத்தி புட்டின் கிட்ட அவங்க விளக்கம் கொடுத்திருக்காங்க. அமைதி தீர்வை எடுக்கிறதுல உக்ரைனோட தலைமை பெரிய ஆர்வம் காட்டலன்னு ராணுவ தளபதிகள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு அப்புறம் ரஷ்ய அதிபர் புட்டின் என்ன சொல்றாருன்னா, உக்ரைன் அமைதியை விரும்பலன்னா ராணுவ நடவடிக்கைகள் இலக்குகள் எல்லாத்தையுமே ராணுவ வழிமுறைகள்ல ரஷ்யா அடையும். ரஷ்யா உக்ரைனின் எல்லையில்லா பாதுகாப்பு மண்டலம் அமைக்கக்கூடிய பணி வேகமா நடந்துட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவுல ரஷ்யாவோட வெளியுறவு அமைச்சர் சர்ஜி ஒரு செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐரோப்பாவில் எந்த நாட்டையும் தாக்க ரஷ்யா விரும்பல. ஆனா எந்த ஐரோப்பிய நாடாவது ரஷ்யாவை தாக்குனாங்கன்னா அதுக்கு நாங்க கொடுக்கக்கூடிய பதிலடி ரொம்ப பெரிய பேரழிவா இருக்கும். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எடுக்கக்கூடிய அமைதி முயற்சிகளை நாங்க பாராட்டுறோம். அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை குழு கூட இணைஞ்சு பணியாற்ற உறுதியளிக்கிறோம். ஆனா ட்ரம்ப் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஐரோப்பா அப்புறம் ஐரோப்பிய ஒன்றியம் அமைதிக்கு தடைக்கல்லா உருவெடுத்திருக்கு. அந்த நாடுகள் ரஷ்யா கூட போர் செய்ய தயாராகிறது மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு தெரிவிச்சிருக்காரு. ரஷ்யா உக்ரைன் போர் எப்போ நிறைவுக்கு வரும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கேள்வியாவும் இருக்கு. இதற்கான பதில் எப்ப கிடைக்கும் அப்படிங்கறத பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இந்த மாதிரியான உலக நடப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.